மீனா மீனா மீனா, எம்மாடி இதெல்லாம் உள்ள எடுத்து வைங்க, அப்புறமேட்டுக்கு மடிச்சுக்கலாம். அவங்களாம் வாராங்க போல இருக்கு. சரியா? கச்ச கச்சன்னு இருக்க வேணாம். எது நினச்சிக்குவாங்க, என்னடா வீடு அப்படி போட்டு வச்சிருக்காங்கன்னு. மீனா மீனா.
ஆ சரிங்க அத்தை.
ஆ இந்த வாரங்கா. சரிடி, இதெல்லாம் அத்தை தான் மடிச்சு வைக்கல, நம்ம மடிச்சு வச்சிருவோம்.
ம் ம் சரிக்கா.
மீனா மீனா. ஆ இந்த வந்துட்டேன்க்கா, வாங்க உள்ள வாங்க. கொடை அப்படியே எங்கேயே ஓரமாக வச்சுட்டு வாங்க வாங்க வாங்க. என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னக்கா பண்ணுவோம், வெளியே வேற மழை நச நச நசன்னு தூரியே சலிக்குது. வெளியே கால் எடுத்து வைக்க முடியல, சவ சவ சவன்னு கிடக்குதா. அதான் சரி வீட்டுக்குள்ளே துணியெல்லாம் கொஞ்சம் கடந்துச்சு, பீரோலாம் அடுக்கி வைக்கணும்னு. அதான் சரி துணிமணியெல்லாம் எடுத்து மடிச்சு வச்சுட்டு இருக்கோம்க்கா. உட்காருங்கக்கா, காப்பி வைக்கிறேன். ஆ ஆ இருக்கட்டும்மா, என்னத்தை போய் காப்பியை குடிச்சிட்டு இப்போ தான் வரும்போது குடிச்சிட்டு வந்தேன். <laughs> சரி உட்காருங்க. பனியன் வேற எடுத்துட்டு வந்திருக்கோம், இதை எப்படியாவது கொடுத்தாகணுமே, அம்மா வேற இருக்காங்க. உட்காருமா மகா உட்காரு. அவர் வேற என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு வேற தெரியலையே.
வாயாடி என்ன பண்ற?
அவளுக்கு என்ன, குடிசைக்குள்ள போனாலும் வாய் மட்டும் குறையலக்கா. அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, போனை கொடு, டிவியை காட்டுன்னு. அப்பா பாப்பா ஒரு நிமிஷம் அமைதியா இருக்க மாட்டேங்கிறாக்கா. நொய்யு நொய்யு நொய்யின்னு எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறா, சொல்லிக்கிட்டு கத்திக்கிட்டு. அப்பா முடியல, எப்படா அவளை குடிசையிலேருந்து வெளியே கொண்டு வருவோன்னு எனக்கே ஆகி போச்சுன்னா பார்த்துக்கோங்க. இவங்க எல்லாரும் வேற இருக்காங்க, இப்போ என்ன பண்றது? அந்த காலத்துல நம்மளாம் டிவியை பார்த்தோமா, ஏதாவது ஒன்று பார்த்தோமா. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு தான் எல்லா வசதியும் இருக்கு, சொகுசா இருந்து பழகிடுச்சுங்களே, அதனால அப்படி இருக்கும். ஆமாக்கா, அதுக்குன்னு இந்த நேரத்தில் அவள் கையில் எதை கொடுத்தாலும் நம்ம அதை பயன்படுத்த முடியுமா? அதை சொன்னால் கேட்க மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது. இதுக்கு ஒரு புக்கை எடுத்து படிக்கிறேன்னு சொன்னால் கூட நான் சந்தோஷப்படுவேன். புக்கை கேட்க மாட்டேங்கிறா, போன கொடு, டிவியை போடு. ஐயா ஐயா, அதுவும் இல்லாமல் டிவி பார்த்தா சவுண்டை ஏற்றி வைக்கிறதா இருக்குது இவளுக்கோசரம். அலறுது, அப்போ தான் அவளுக்கு காதில் விழுகுதுன்றா. ஐயோ ஐயோ, என்னக்கா பண்ணுறது? இந்த பிள்ளைங்க இருக்குது, அதுகள்கிட்ட உட்காந்து பேசலாம் வைக்கலாம், அந்த இதெல்லாம் இல்லை. டிவி வேணும், போன் வேணும், அது வேணும், இது வேணும்னு.
ஆமா, இவங்களும் இன்னும் கிளம்பலையா?
இல்லைக்கா, தண்ணி ஊற்றுனா அப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டுருவோம். அப்புறம் அந்த நேரத்தில் தாய் மாமான்னு வேணும்ல, அதை இருடா தம்பி அப்படின்னு. அது முடிச்சதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களாம் எங்கிட்டும் போனதில் வந்ததில்ல, அதான் ஊட்டியெல்லாம் பார்க்க அங்கே இங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் சுற்றி காட்டிட்டு வருவோன்னு இருக்க சொல்லிவிட்டேன். இதுக்கப்புறம் போணுச்சுங்களா எப்போ வருங்கன்னு கூட தெரியலை.
ம் ம் ஆமா ஆமா, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க, நீ தானே தாயும் தந்தையுமா இருந்து பார்க்கணும்.
ஆமாக்கா, எனக்கு அந்த பிள்ளைங்க இருக்கவும் கை வேலை வாங்கி செய்யுதுங்க. இவ கூட ஒரு எட்டு வேலை எந்திரிச்சு செய்ய மாட்டா. அந்த பிள்ளைங்க போணுச்சுன்னா தான் மனசு கஷ்டமாக இருக்கும். அதுங்களையும் இங்கே வச்சுக்கணும்னு ஆசை. நம்மளே இங்கே திட்டு வாங்கி ஏச்சு பேச்சு வாங்கி கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதுங்களும் இங்கே இருந்தால் அதுங்களுக்கும் கஷ்டமேனு தான் வருத்தமாக இருக்குது.
என்னடா இது, விக்கல் வருது வருது, தண்ணி போய் குடிப்போம். இந்த நேரத்துல நம்மள யார் நினைக்கிறான்னு தெரியலையே.
சரி, இதை கொண்டு போய் எப்படியாவது கொடுத்துருவோம். அவங்கெல்லாம் உள்ளேயா இருக்காங்க? ஆமாம்மா, பிள்ளைங்க உள்ளத்தான் இருக்கு. போ. மகாக்கா எங்க? மகாக்கா வரலையா மகாக்கா வரலையான்னு உனையே தான் கேட்டுக்கிட்டு இருக்குங்க எப்போ பார்த்தாலும். சரி, மகாவை பார்க்க வீட்டுக்கே போறேன்னு வச்சுங்க. நான் அந்த மாதிரி இருமா மகா வரும்ன்ட்டு இருக்க வச்சுட்டேன்.
உங்களை தான் பார்க்கணும் வரணுன்ட்டு இருந்தேன்.
என்னையா? எதுக்கு?
இதை கொடுக்கறதுக்கு.
ஆமாக்கா ஆமாக்கா, அப்படிதான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கக்கா. அவர் வேலைக்கு போயிடுறாரு, எதுவும் சொல்கிறதில்ல. நான் எதுவும் சொல்லிவிடுவாரோன்னு பயந்து பயந்துட்டு தான் இருப்பேன்.
ஐயோ, இதெல்லாம் எனக்கு வேண்டாம். நீங்கள் இதை முதல்ல புடிங்க.
உங்களுக்காக தான் கொண்டு வந்தேன், இதை போட்டுக்கோங்க.
ஐயோ, புரிஞ்சுக்கோங்க மகா.
புடிங்கன்னு சொன்னேன், புடிங்க.
என்னடா இந்த பொண்ணு எனக்கா அதை எதுன்னு செய்யுது. ஐயோ, யாரும் பார்க்கறதுக்குள்ளே எடுத்துட்டு போயிடுவோம். என்ன பனியனா? என்ன இந்த பொண்ணு எனக்காக இதெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்கும்போது என் அம்மாவை ஞாபகப்படுத்திட்டே இருக்கா.
குமாரி, உமா அக்கா,
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? துணி மடிச்சு வச்சிட்டு இருக்கோம்க்கா. சரி சரி, அவர் இந்த பனியனை போட்டிருப்பாரா என்னன்னு தெரியலையே.
முதல்ல நானும் புது பனியன், நல்ல பனியன் போடுறேன். எவ்வளோ அழகா இருக்கு இந்த பனியன்.
அவர் சந்தோஷமா இருக்காரு, அதுவே போதும்.
நன்றி.
இருக்கட்டும், எப்படியோ அம்மா யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி கொடுத்தாச்சு, இப்பதான் நிம்மதியா இருக்கு.
உங்க விருப்பம்க்கா, நீங்க என்ன சமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ சமைச்சு கொடுங்க. நான் இதை செய்யுங்க அதை செய்யுங்கலாம் சொல்லலை. சரிம்மா சரிம்மா. ஏம்மா கீழே உட்கார்ற? இங்க வந்து மேலே உட்காரு. ஏம்மா கீழே என்ன தரையில உட்காந்துருக்கேன், பலாக்கட்டை போட்டு தானே உட்காந்துருக்கேன். நான் உட்காந்துக்கிறேம்மா, நீங்க உட்காருங்க.
அத்தை நீங்க வேணா இங்க உட்காருங்க அத்தை, நான் வேணா அங்க உட்காந்துக்கிறேன்.
இருக்கட்டும் மாப்பிள்ளை, இருக்கட்டுங்க. ஏம்மா மாதா கோயிலில் எப்பம்மா பண்டிகையா? என்ன போன வருஷம் தான் முடிஞ்சுது, இனியும் அடுத்த வருஷம் தான். சரி சரிம்மா, மாதா கோயில் பண்டிகைக்கு வரணுமா, வேண்டுதல் இருக்கு. குழந்தையெல்லாம் பிறக்கட்டும், அதுக்கப்புறம் வேண்டுதல் நிறைவேற்றிக்கலாம். இப்போ என்ன அவசரம்? இல்லைம்மா வரணுமா. பண்டிகை போடும்போது சொல்கிறேன், வாங்க போயிட்டு வந்துடலாம். அப்புறம் அங்கே மஞ்சள் கொம்பைக்கும் போகணுமா, அங்கே போகணும், நிறைய இடத்துக்கு போகணுமா. இப்போதைக்கெல்லாம் எங்கிட்டு ஊரை சுத்த முடியாது, சரியா? வீட்டோட இரு. அங்கே போனாலும் வேலை வெட்டி பார்க்கறது சூதானமாக பார்க்கணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை, அதெல்லாம் ஒரு வழியும் செய்ய விடாம நான் பாத்துக்கிறேன்.
இல்லை மாப்பிள்ள, ஒரு 5 மாதம் வரைக்கும் நம்ம தான் கொஞ்சம் இதுதான் பார்த்துக்கணும். இங்கே இருந்தால் கூட நான் பார்த்துக்குவேன், நீங்கள் வேற அங்கே போகணும் வைக்கணும்.
எப்பா காலையிலேருந்து மழை பேஞ்சு பேஞ்சு ஒரு அளவா ஓஞ்சிருச்சு சாமி. எம்புட்டு மழை. சி, பையன் மருமகளை கூட்டிட்டு வந்துட்டானா என்னன்னு தெரியலையே. மருமகளுக்கு எதுவும் சாப்பிட்றதுக்கு எதுவும் வாங்கிட்டு போகலாம். ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
ஃபோன் வேற யாருன்னு தெரியலையே. எம்மாடி ஃபோனு முக்கியமான ஃபோனா இருக்கும், நான் பேசிட்டு வந்துடுறேன். நீங்க ரெண்டு பேரும் இங்க பேசிட்டு இருங்க.
இங்கே இருந்து பேச வேண்டியதானே, எங்கே அங்கிட்டு இங்கிட்டும் போய்கிட்டு இருக்கீங்க? எம்மாடி வீட்டுக்குள்ளேயே நம்ம இருக்கிறோம், மாப்பிள்ளையால இருக்க முடியுமா? அவங்ககிட்ட போயிட்டு வரட்டும் விடு, எதுக்கு சும்மா ஏசிக்கிட்டு இருக்க?
சரி சரி, போயிட்டு டக்குன்னு வாங்க, மழையெல்லாம் வந்திருக்குது, வெளியெல்லாம் சவதியாக கிடக்கும்.
நான் போயிட்டு வரேன்.
எதுக்கு மாப்பிள்ளைய சும்மா திட்டிக்கிட்டே கிடக்கிற? அப்பெல்லாம் திட்டக்கூடாது.
நான் எங்கம்மா திட்டுறேன், சும்மா பேசுறது தான்.
அப்படி பேசுறதானா அந்த மாதிரி பேசாத.
அப்பா தான் கூப்பிடுறாரு, இன்னும் வரலையே என்னன்னு கேட்டு கூப்பிடுவாரு. ஹலோ அப்பா.
என்னப்பா எங்கப்பா இருக்கீங்க?
அப்பா இன்னும் இங்க அத்தை வீட்டில் தான்ப்பா இருக்கோம்.
என்னப்பா இன்னும் கிளம்பலையா? நேத்தே கிளம்புறேன் நீங்க.
ஐயோ ஏதோ ஒன்று சொல்லி சமாளிப்போம். அது ஒன்றும் இல்லைப்பா, இங்க சரியான மழைப்பா. அதான் இந்த இடமெல்லாம் கொஞ்சம் வழுக்கலா இருந்துச்சா. நானா இருந்தா கூட பரவாயில்ல, வந்துருவேன் பஸ் ஏறி. இங்க வேற மல்லிகாவையும் கூட்டிக்கிட்டு வரணும். வலிக்கு இது ஒண்ணுன்னா என்ன பண்றது? அதான் சரி மழை நின்னோனே வரலான்னு பார்த்தா இப்பதான் மழை விட்டுருக்கு. இனி பஸ்ல வர்றதும் கொஞ்சம் சிரமம் தான், பஸ்ஸும் கூட்டமா இருக்கும். நாளைக்கு வந்துடுறோம்ப்பா.
ஓ அப்படியாப்பா, சரி. மழை வந்து வழுக்கல இருந்தாலும் என்ன பண்றது, ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. சரி இருந்துட்டு வாங்க. நானும் இந்த இங்க பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருக்கேன், அதான் கேட்டேன் எங்க வந்துட்டீங்களா என்ன ஏதுன்னு.
இல்லப்பா இங்கதான் இருக்கோம்.
சரி சரி, பார்த்து பத்திரமா இருந்துட்டு வாங்க. ம் சரி வைக்கிறேன்.
ஆ சரிங்கப்பா.
சரி மாமியார் வீடு தானே, இருந்துட்டு வரட்டும்.
எப்பா கொரட்டை விடாம தூங்குப்பா. ஷோ,
என்னடா என்னடா கத்திக்கிட்டு இருக்க?
ஏம்மா எழுதவாமா முடியுது, சும்மா கொரட்டை விட்டு கத்திக்கிட்டு இருக்காருமா.
ஏ இரு, படிக்கிற பையனையும் படிக்க விட மாட்டேது இந்த ஆளு கொரட்டை விட்டுக்கிட்டு. இங்க இரு, இங்க பாரியா, இங்க இரு, இங்க பாரு. ரோட்ல போய் வண்டி ஓட்டியானா வீட்டுக்குள்ளே வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான். டா எந்திரி. ஷப்பா, இந்த ஆளை எழுப்பி எழுப்பி நமக்கே சலிச்சு போயிரும்போ. தூங்கு. கொரட்டை விட்டுக்கிட்டு.
ஷோ, இந்த அப்பா வேற காதுக்குள்ளே வந்து மோட்டர் ஓட்டிக்கிட்டு இருக்கு.
என்னம்மா இங்க உன் மாமியார் நல்லா பாத்துக்கிறாங்களா? எங்கம்மா என்னை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சுதான் உழுவாங்க. என்னை பார்த்தாலே காஞ்சு போய் தான் கிடக்குறாங்க. ஏன் ஏம்மா அவரும் வேலைக்கு போறாரு, நான் வீட்டில் இருக்கேன். எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என் பையன் கஷ்டப்பட்டு வேலைக்கு போறான், இவன் நல்லா உட்காந்து தின்னு தின்னு கொளுத்து போறான். வரும்போது எப்படி ஒற்றை குச்சி மாதிரி வந்த, இப்போ நல்லா தின்னு கொளுத்து போய் கிடக்குறான், அப்படி இப்படின்னு பேசுறாங்கம்மா. நான் என்ன அவங்க சொத்தியா போய் தின்னேன்?
என்னம்மா இப்படி எல்லாமா பேசுறாங்க?
ஏமா வாய் நம நமன்னு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவங்க தீனியை ஒளிச்சு வச்சிருந்தாங்க, எடுத்து சாப்பிட்டுட்டேன். உடனே அதுக்கு அந்த பேச்சு பேசுறாங்கம்மா.
தீனிக்கெல்லாமா அப்படி பேசுறாங்க? இப்போ நம்ம வீட்லேயும் பாரு, எது வாங்கிட்டு வந்தாலும் மாப்பிள்ளைக்கு எடுத்து கொடுக்குறோம்.
நம்ம வீட்டில் கணக்கு பார்க்க மாட்டோமா, அவங்க வீட்டில் அப்படி இல்லை, எதுனாலும் மறைச்சி மறைச்சி ஒளிச்சு ஒளிச்சு தான் வச்சுக்குவாங்க. டிவி நான் பகல் நேரத்தில் பார்த்துருவேன்னு சொல்லி அந்த ரிமோட்டை கூட எடுத்து ஒளிச்சு வச்சுக்குவாங்கம்மா.
என்ன இப்படி இருக்கிறாங்க? வீட்டுக்கு ஒரு மருமவ, இந்த நேரத்தில் மருமவளை நல்லா பார்த்தா தானே நம்மளை வருங்காலத்தில் அவ பார்ப்பாங்க.
அவங்கள பொறுத்த வரைக்கும் நானும் இவரும் நல்லா இருக்கக்கூடாதுமா, அதுதான் எண்ணம்.
உன் நாத்தனாரு?
ஆமா, அது வாயில்லாத புள்ள பூச்சிமா, அதெல்லாம் எதுவுமே பேசாது. அண்ணி ஏமா திட்டுறீங்க அப்படின்னு தான் சொல்லும்.
சரி விடுமா, என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து அப்படி இருந்தா. நீ அந்த பிள்ளைய நல்லா அனுசரிச்சு வச்சுக்க, அந்த பிள்ளைக்கு வேணுங்கிறத வாங்கி கொடு. ஏன்னா நாத்தனார் நாங்கன்னும் போது அவங்கள நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா அதுவும் நம்மளோட பொறுப்பு தானே.
ஆமாம்மா, அந்த பிள்ளைக்கு தான் ஒரு மாப்பிள்ளையும் அமைய மாட்டேங்குது. நீ எதுவும் இங்கே மாப்பிள்ளை எதுவும் இருந்தால் கொஞ்சம் பார்த்து சொல்லு.
ஆ சரிம்மா, நான் அந்த ஃபேக்ட்ரியில் எதுவும் வேலை செய்கிறாங்க யார்ட்டையும் கேட்டு பார்க்குறேன்.
நல்ல புள்ளம்மா, எந்த வம்பு தும்புக்கும் போகாது. அது ஒன்று தான் உண்டுன்னு இருக்கும். கோயிலுக்கு போவோம், வீடு வேலை அப்படியே தான் இருக்கும். எந்த இதுக்கும் போகாது, எந்த இதுக்கும் வாயும் திறக்காது.
ஆ ஆ சரிம்மா.
என் மாமியாருக்கு யாங்களே பாரமாக இருக்கும், அந்த புள்ளையும் பாரமாக இருக்கும் போல இருக்கு. பாவமா, வயசானவங்களையும் ரொம்ப இதாக இருக்கவங்களையுமா பார்த்து இந்த பிள்ளை எப்படியா தாட்டி விட்டுறணும்னு சொல்லி என்னென்ன வேலை பார்க்குது தெரியுமா? எனக்கெல்லாம் கோவம் வந்து நானும் பேசி போடுறேன். பார்க்குறத பார்க்குறீங்க, ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வைங்க. யார் வேணானா என்கிட்ட மூஞ்சி தூக்கிக்கும் நான் ஏதாவது பேசினேன்னா.
ஏம்மா, அந்த பிள்ளைக்கு என்ன புதுசாவா பிறந்து இந்த உலகத்தில் வரப்போறாங்க? ஏற்கனவே பிறந்து வந்து வளர்ந்துருப்பான், எங்கிட்டாவது இருப்பான், பார்த்து முடிச்சு விட்டுருவோம்.
ஆமாம்மா, எப்படியாவது ஒரு நல்ல குடும்பமாக பார்க்கணுமா.
மிளகாத்தூள் வேற தீர்ந்து போச்சு. இவங்கிட்ட சொன்னா போய் வாங்கிட்டு வர மாட்டானுங்க, கடைக்கும் போக மாட்டானுங்க, ஆளு எந்திரிக்கவும் மாட்டான். அரவிந்து, அரவிந்து. என்னம்மா? டேய், கடைக்கு போய் மிளகாத்தூள் வாங்கிட்டு வந்துடுறியா? நாளைக்கு காசு தந்துடுறேன்னு சொல்லி. ஏம்மா போமா, கடனுக்கெல்லாம் நான் போய் வாங்க மாட்டேம்மா. டேய் போயிட்டு வாடா, நான் போனேன்னா பழசு 200 ரூபா தரணும், அது வேற கேட்பாங்க. நானும் போலமா. டேய் போயிட்டு வாடா, சின்ன பையனா கொடுத்துருவாங்கடா. ஒரு 10 ரூபாய்க்கு மட்டும் சின்ன பாக்கெட் வாங்கிட்டு வா, நாளைக்கு மிளகாத்தூள் அரைச்சிக்கலாம். நானா போலனா போலமா. ஷோ சரி, பக்கத்துல அந்த பத்திரகாளி அக்கா வீட்டுல போய் ஒரு டம்ளர் மிளகாத்தூள் வாங்கிட்டு வா, அரைச்சு கொடுத்துடலாம். முதல்ல தானே மழை வந்த நேரத்துல போயிட்டு அவங்க வீட்டுக்குள்ள பஜ்ஜி எல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். மறுபடியும் மறுபடியும் என்னால போக முடியாது. வேணும்னா அவரை போக சொல்லுமா, நானா போல.
டேய், உங்க அப்பன் தூங்க ஆரம்பிச்சானா தூங்கிக்கிட்டே இருப்பதுடா, எந்திரிக்க மாட்டதுடா. போயிட்டு வாடா, ஓரியாட்டம் கட்டாதீங்கடா என்கிட்ட.
படிச்சுட்டு இருக்கேம்மா.
சரி படி, நானே போய் பாத்துக்கிறேன். உள்ளேயும் சரி புருஷனும் சரி, ஒன்னும் ஒரு கை வேலை வாங்கி செய்யறது இல்ல. அவர் மட்டும் தூங்குறாரு, என்ன மட்டும் வேலை வாங்குவோம் இந்த அம்மா.
வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு எரிச்சலா இருக்கு. சரி அப்படியே எங்கிட்டாவது போயிட்டு வருவோம்.
தட்டுல வச்சு கொடுத்தா அந்த பையன் ஒழுங்கா சாப்பிட்றேன்னு பாரு, மிச்சர வீடு முழுக்க பரப்பி வச்சிருக்கிறான். சிந்தாம சாப்பிட்ற பழக்கமே இல்ல.
பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா, ஏகோய்.
என்ன முதா உட்காரு, காப்பி குடிப்ப?
அதெல்லாம் இருக்குதுக்கா. வீட்டில் குழம்பு வச்சுட்டு இருந்தேக்கா, மிளகாத்தூள் தீந்து போச்சு. இந்த பயலுங்களை போயிட்டு மிளகாத்தூள் வாங்கிட்டு வாங்கினா போகவே மாட்டேங்கிறது. இந்த ஆள் கொரட்டை விட்டுச்சு தூங்கிட்டு இருக்கிறது. கடைக்கு போகலான்னு பார்த்தா ஏற்கனவே 200 ரூபா கொடுக்கணுங்க. 200 ரூபா கொடுத்தா தான் மளிகை சாமான் தருவேன்னு சொல்லுவது. அதான் கையில் காசு வேற இல்லையே, அதான் ஒரு டம்ளர் கொடுக்க, இந்த வாரம் வாங்கிக்கலாம். அரைச்சிருவேன் மிளகாத்தூள்.
இங்கேயுமே மிளகாத்தூள் கம்மியாக தான் இருக்கும்.
ஏக்கா ஒரு அரை டம்ளராவது கொடுக்க, நான் இந்த வாரம் வாங்கி தந்துடுறேங்க.
டம்ளரா? சரி, கிண்ணத்துல எதுவும் கொடுக்கவா?
சரி தாக்கா, நான் தான் அது வாங்கி தரேன்.
ஆ இரு, எடுத்துட்டு வரேன்.
எங்க பேரன் பையன் எல்லாத்தையும் காணோம், எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்கம்மா. தூங்குறாங்களா? சரி சரி. மருமவளுமா?
ஆமாம்மா, இந்த பையன் எங்க தூங்க விடுறான்? ஒரு நிமிஷம் அவளை நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறான். அவன் தூங்கும் போது நம்மளும் தூங்கிக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு அவங்கள தூங்க சொல்லிட்டு நான் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவ்வளோதான் இருக்குது. இங்கேயுமே 2 நாளைக்கு தான் வரும் அமுதா. போதுங்க போதுக்கா, இவ்வளோ போதுங்க. நீங்கள் இருந்தா கொடுப்பீங்க, இல்லைன்னு போது என்னக்கா பண்ண முடியும்? <laughs> ஆமா அமுதா, இருந்தா கொடுத்து போடுவேன். இல்லை அமுதா, அங்கே பாரு, அந்த தட்டு என்ன உங்கள் வீட்டோடதா? ஆமாக்கா, என் வீட்டு தட்டு தான். உங்களுக்கும் இவங்களுக்கும் தான் பஜ்ஜி கொடுத்து விட்டேன். ஆமாம், பையன் எனக்கு கொடுத்த தட்டு வீட்டில் இருக்குது, இவளுக்கு கொடுத்ததை கீழே போட்டிருப்பாளோ? பாத்தீங்களாக்கா, எம்பிட்டு திமிரு பிடிச்சவனு. நான் செஞ்சு எல்லார் வீட்டுக்கு கொடுக்கணுமே எனக்கு கொடுத்ததுக்கு. நான் அப்பயும் இந்த மனுஷங்கிட்ட சொல்கிறேன், அதுக்கெல்லாம் வேண்டாம் வேண்டான்னதுக்கு அதெல்லாம் கொடு அதெல்லாம் கொடு அப்படின்னு கொடுத்தா இங்கே பாருங்க எப்படி போட்டு வச்சிருக்கான்னு. அவளை பற்றி தான் நமக்கு தெரியுமே. ஏக்கா, பையன் கொண்டு வந்து கொடுக்கும்போதே வேணும்னா வாங்கிக்கணும், வேணாம்னா இதெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம், எடுத்துகிட்டு போனால் நாங்கள் எடுத்துகிட்டு போய் நாங்கள் வீட்டில் சாப்பிட்றோம். இல்லையா நான் வேற யாருக்காவது கொடுத்துருப்பேன். போயும் போய் இவளுக்கு கொடுத்தா பாருங்க எப்படி கீழே போட்டு வச்சிருக்கான்னு. சரி வீடு, அவ காதுல வந்துச்சுன்னா அப்புறம் சண்டைக்கு வருவா. எதுக்கு வேணாலும் வரட்டுக்கா, இப்படி சாப்பிட்ற பொருளெல்லாம் கீழே தூக்கி போட்டான்னு வச்சுக்கோங்களேன், இவெல்லாம் பாருங்க கடைசி காலத்துல சோத்துக்கு வழி இல்லாம தான் சாவ போறா. ஏய், எதுக்கு அப்படி பேசிட்டு இருக்கா? அவ காதுல இது விழுந்துற போது இங்கே தான் இருப்பா. இருந்தா இருந்துட்டு போட்டுக்கா, எனக்கு என்னக்கா பயம்? இவெல்லாம் யாரு எனக்கு ஏமாத்துறதுக்கு இவெல்லாம் இது? இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி மதிச்சு இவளுக்கும் கொடுத்து விட்டேன் பாருங்க. என் புத்தியே சொல்லணும், இந்த என் வீட்டுல ஒருத்தன் இருக்கானே சொட்ட பையன், அவன் தான் வந்துட்டு கூடு கூடு கஞ்ச பிசினாரி, உனக்கு கையே வராது அப்படி இப்படின்னா, அதனாலதான் சரின்னு போட்டு கொடுத்து விட்டேன். என்ன என்ன சத்தம்? சரி சரி, எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காது, அமைதியா இரு. என்னம்மா தண்ணி எடுத்துட்டு போறியா? ஆமாக்கா, நாளைக்கு வேலை கிடக்கு. காலையில இருந்து மழை பேஞ்சு பேஞ்சு ஒரு வழி ஆக்கிருச்சு. குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி கூட இல்லக்கா. அதான் சரி போய் நல்ல தண்ணி பைப்ல போய் ஒரு குடம் பிடிச்சிட்டு வருவோன்ட்டு போனேன். அதான் மழை தண்ணி வந்துச்சுல்ல, பிடிக்க வேண்டியதானே. அந்த தண்ணியை காய வச்சு குடிச்சாலே அம்புட்டு ருசியா இருக்குமே. சோறுலாம் பொங்குனா அம்புட்டு வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அதான் நம்ம பயலுகளுக்கு தான் சேர மாட்டேங்குது. அது வேண்டாம் இது வேண்டான்னுதுங்க. அப்புறம் என்ன பண்றது? வேண்டாம் நோண்டானா போய் அவங்கள தூக்கிட்டு வர சொல்லு. சரி என்னம்மா பண்றது, நாளைக்கு வேலைக்கு வேற போகணும். அதனாலதான் சரி இன்னைக்கே பிடிச்சி வச்சுட்டோம்னா வேலை வெளில மிச்சம் அப்படின்னு பிடிச்சிட்டு வந்தேன். நாளைக்கு எந்த காட்டுல வேலை? இந்த முத்தையா காட்டுல தான் வேலை இருக்குன்னாங்க. குளத்து வேலை இருக்குன்னாங்க. இல்லக்கா, மழை வந்ததுனால அந்த வேலையும் இல்லைன்னு சொல்லிவிட்டாங்களாம். மழை நின்னதுக்கு அப்புறம் வச்சுக்கலான்னு. அதனால நாளைக்கு அங்கதான் போறோம். நீங்களும் வாரீங்களா? ஆமாம்மா, வீட்ல இருந்து என்ன பண்றது, இந்த வாரேன். சரி, காலையில 8 மணிக்கு வந்துருங்க. 8 மணிக்கெல்லாமா? ஆமாக்கா, மைய மழை வருதா இல்ல வெயில் அடிக்குதா என்னன்னு ஒன்றும் தெரியலல்ல. அதனால கொஞ்சம் நேரமா வந்தீங்கன்னா நேரமா எல்லாத்தையும் புல்லு வெட்டுறது தான், வெட்டி போட்டுவிட்டு வந்துடலாம். ஆ சரிம்மா.
சரி, நானும் வாரேன். ஆ சரிம்மா, பார்த்து போ. எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கக்கா. எனக்கு வயித்தெரிச்சலா இருக்குது, இம்புட்டும் வீணா போச்சேன்னு. வீட்டில் நாங்களாவது சாப்பிட்ருப்போங்க. சரி விடு, இனிமே எதுவும் கொடுத்து பழக்காத. இனி எக்காரணத்தை கொண்டு இந்த வீட்டுக்கு 10 நயா பைசாவுக்கு கூட பச்சை தண்ணி கொடுக்க மாட்டாங்க. கடைசி காலத்துல பாருங்க, சோத்துக்கு வழி இல்லாம தான் இவள போய் சேர போறா. சரி சரி, கத்தாத, கம்முனு போ. அப்புறம் சண்டைக்கு வருவா அவ வேற. சரிக்கா. ஆணவத்துல இப்படி ஆடக்கூடாது. சாப்பிட்ற பொருளை தூக்கி வெளியே வீசிக்கிட்டு. இவ காசு பணமும் இவ கூட தான்.